Hi, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பெயிண்டர். இன்றைக்கான என்ன வீடியோ, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மக்களை, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்? தூத்துக்குடி முத்துநகர் பீச்சுக்கு வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல செம்ம கூட்டம், நல்லா நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இதேமாதிரி வீடியோ நம்மளுக்கு எப்போவுமே உங்களுக்கு அப்லோட் பண்ணுவோம். தூத்துக்குடியில் வேறு எங்கே எங்கே இருக்கோ, என்னென்ன பிளேஸ்லாம் இருக்கோ எல்லா இடத்துக்கும் நாங்கள் அடுத்தடுத்து போவோம். அடுத்தடுத்து வீடியோ உங்களுக்கு எடுத்து நிறைய இப்போ போட்டு விடுவோம். தூத்துக்குடியில் உங்களுக்கு எது எது பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ இது எல்லாமே எங்கள்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான அந்த இடத்துக்குலாம் போகிறோம், கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறோம். சரிங்களா? நான் உங்கள் பெயிண்டர். நம்மளோட சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், முடிஞ்சளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, இங்கே பாருங்கள், நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. இந்த சின்ன குழந்தைங்களை விளாடுறதுக்கு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான உள்ள இடம். இதேமாரி பார்த்தீங்கன்னா இதேமாரி ஜம்ப் பண்ணி விளாடுற இடம். இதேமாதிரி இங்கே பீச்சில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வகை இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த தூரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கப்பல் போட்டு ராட்டினம்னு சொல்லுவாங்க, இதுக்கு பேர். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த கப்பல் போட்டு ராட்டினம் நல்லா செமையாக இருக்கும். இதுவும் சின்ன பிள்ளைகள் நாங்கள் விளாண்டுருக்கோம். இப்போவும் நல்லா செமையாக இருக்கும். நீங்கள் பாருங்கள். நீங்கள் ஏதாவது நம்ம தூத்துக்குடி பக்கம் வந்தீங்கன்னா முத்துநகர் பீச்சு, மாதா கோயில் எங்கேன்னு கேளுங்க. மாதா கோயிலேருந்து லெஃப்ட் சைடில் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். முத்துநகர் பீச்சு, ரோஸ் பூங்கா பீச்சு, மாதா கோயில், இந்த மாதிரி நிறைய வி விஷயங்கள்லாம் இருக்குது. தூத்துக்குடியில் உள்ள நிறைய பெரிய பெரிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்குது. நிறைய அவங்க நம்ம சேனலில் இனிமேல் காட்டுவோம். இந்த கிட்ஸுக்கான டைம் பாஸ் பண்ணுறதுக்கு சீப்பு, டூ வீலர் ஓட்டுறது எல்லாமே என்டர்டெயின்மெண்ட்டுக்கு என்னென்ன உண்டோ எல்லாமே என்டர்டெயின்மெண்ட் உண்டு. சண்டே ஆனால் இங்கே நல்லா ஜாலி பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் ஏதாவது வர்ற மாதிரி இருந்தீங்கன்னா, தூத்துக்குடி வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வாங்க, நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். சரிங்களா மக்களே? நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கண்டிப்பான முறையில் தட்டுங்க. சரிங்களா மக்களே? தூத்துக்குடியை பற்றியோ உங்களுக்கு தூத்துக்குடியில் எதுவும் டவுட்டோ எந்த இதுனாலும் என்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணலாம், கேட்கலாம், கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன சொல்ல முடியுமோ அவ்வளோத்தையும் நான் பண்ணுறேன், சொல்கிறேன். சரிங்களா? நான் உங்கள் பெயிண்டர். என் சேனலை கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் இல்லாமல் நான் ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? நாங்கள் நிறைய உழைப்பு போ போட்டு தான் இதெல்லாம் பண்ணுறேன். சரிங்களா? நான் ஒத்தாளாக தான் இது இருந்து பண்ணுறேன் பாருங்கள். கொஞ்சம் நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெயினாக பெல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டுங்க. சரிங்களா மக்களே? இந்த பாருங்கள், நிறைய என்டர்டெயின்மெண்ட் இருக்குது. நல்லா ஜாலியாக இன்றைக்கி என்ஜாய் பண்ணோம். இன்றைக்கி வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணணும். சரிங்களா? எல்லாமே நல்லா ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க.
சரிங்களா? நம்ம சேனலுக்கு கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ எப்போவுமே உங்களுக்கு அப்லோட் பண்ணுவோம். நான் அடுத்த சண்டே வேறு எங்கேயாவது நெக்ஸ்ட்டுக்கு எங்கேயாவது பார்த்து உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? நான் உங்கள் பெயிண்டர். பாய் மக்களே.